Welcome to Sri laya samaiyal. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், நாங்கள் இளநீ பாயாசம் இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு டம்ளர் இந்த இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பால் எடுத்துருக்கிறேன். அது வந்து ஊற்றி காய காய வைக்கிறேன். அது வந்து நல்லா கொஞ்சம் சுண்டி வரணும். அதனால் நான் வந்து இன்றைக்கி அளவாக தான் செய்கிறேன். அதனால் ஒரு டம்ளர் ஊற்றிருக்கேன். கொஞ்சம் சுண்டி வர வர நம்ம அப்படியே இப்படி க இது பண்ணிக்கிட்டே இருக்கலாம். பால் காயட்டுங்க. இன்றைக்கி நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். பரலோகத்தில் வந்து சிவபெருமானும் பார்வதியும் இருந்தாங்களாம். அப்போது ஒரு மரம் வெட்டி வந்து என்ன பண்ணால், மரம் வெட்டும்போது வந்து அவன் உட்காந்துருக்கிற கிளை இருக்கும் இல்லையா, அதையவே வெட்டிகிட்டு இருந்திருக்கிறான். அப்போது அந்த பார்வதி சொல்லியிருக்கிறாங்க, இவன் என்ன முட்டாளாக இருக்கிறான், இவன் வந்து உட்காந்துருக்கிற கிளையவே வெட்டுறானே, இவன் வந்து கீழே விழுந்துருவான், இவனை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட வந்து பார்வதி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் சொன்னாராமா, அவன் நம்மளை கூப்பிடவே இல்லையே, நம்ம எப்படி போய் காப்பாற்றுறது அப்படிங்கும்போது, இல்லை பரவாயில்ல, நம்ம கூப்பிடாட்டியும் பரவாயில்ல, நாம் போய் காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. சரி, நம்மளை கூப்பிட்டா நம்ம போவோம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொன்னாராம். இப்போ பாருங்கள், பால் மேலே வருது. மேலே வர்றதுக்கு இல்லாமல் இப்படி கிளறி விட்டுட்டே இருக்கணும். தீ ரொம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து மார்க்கெட்டில் வாங்குகிற பாலாக இருந்தாலும் பாக்கெட் பாலாக இருந்தாலும் ஊற்றிக்கலாம். எனக்கு இப்போ வந்து பால் சுண்டிருச்சு. இதில் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போ எடுத்து வச்சுருக்கேன். அதை அதை போட்டுடலாம். போட்டுட்டு மறுபடியும் தீயை அடுப்பு வச்சுக்கலாம். வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கலாம். காயட்டும். அப்போது சரி, நம்ம ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு நம்ம யார் வேணால் போய் அவ காப்பாற்றலான்னு சொல்லி சிவபெருமான் சொன்னாராம். அப்புறம் அவன் வெட்ட வெட்ட வந்து கிளை முறிஞ்சிருச்சு. ஸோ அவன் விழுகும்போது ஐயோ அப்படின்னு சொல்லி விழுந்தானா கீழே. ஐயோ அப்படின்னு சொல்லி விழு விழுந்த உடனே பார்வதி வந்து சரி நம்ம போய் காப்பாற்றலாம் வாங்க அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும்போது அவன் இறந்துட்டானான். என்னங்க நம்ம வரக்குள்ளே இவர் இறந்துட்டாரே அப்படின்னு சொல்லி, ஆமாம் அவன் வந்து உன்னையும் கூப்பிடல என்னையும் கூப்பிடல, ஐயோன்னு தானே கூப்பிட்டான். ஐயோன்னு வந் ஐயோன்றது வந்து யம தர்மரோட ஒய்ஃபு, அவங்கள வந்து அவங்கள தானே அவன் கூப்பிட்டான். ஸோ அதனால் அவன் இறந்துட்டான், அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம வர்றதுக்குள்ளே அவன் போயிட்டான். அதனால் நம்ம எந்த காரியம் எடுத்தால் ஐயோன்னு நம்ம வந்து சொல்லக்கூடாது. அம்மா அம்மா அப்பா சாமி கடவுளே முருகா அப்படி தான் சொல்லணுமே ஒழிய ஐயோன்னு நம்ம வந்து எதுக்குமே வந்து நம்ம ஐயோன்னு சொல்லக்கூடாது. அதான் அப்போ அவ வந்து சிவபெருமானையவோ பார்வதியவோ கூப்பிட்டுருந்தா வந்து அவங்க யாரோ ஒருத்தர் வந்து காப்பாற்றிருப்பாங்க. ஸோ ஐயோன்னு கூப்பிட்டதுனால அவங்க யமதர்மரோட ஒய்ஃப் வந்து அவங்க உயிரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதனால் நாம் எதாக இருந்தாலும் ஐயோன்னு மட்டும் சொல்லக்கூடாது. ஸோ இப்போ பால் வந்து கொஞ்சம் சுண்டி வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஆற வச்சிடலாம். இது ஆறிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம போய் இளநீ வெட்டி அந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு இளநீ வெட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேங்க. எனக்கு இவ்வளோ தான் தண்ணி கிடச்சிது. அதை வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அதில் உள்ள தேங்காய் இதை வந்து நம்ம இப்போ இது வந்து கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி இருந்தாலும் பரவாயில்ல, வழுக்கு வழுக்கையாக வழுக்கையாக இருக்கும் இல்லையா, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து இப்போ இதை கட் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போது பால் நல்லா ஆறிடுச்சுங்க. பால் வந்து நல்லா விறுவிறுன்னு ஆறிடணும். அதுக்குள்ளே இந்த இளநீ தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இந்த தேங்காய் இருக்கு இல்லையா, இதை போட்டுக்குவோம். நான் இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் அளவாக தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி பால் எடுத்துக்கோங்க. உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி பால் எடுத்துக்கோங்க. ஆனால் பால் வந்து நல்லா சுண்ட காய்ச்சி ஒரு திக்னஸ் வரணும். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வெயில் காலத்துக்கு அருமையாக இருக்கும் அது. இது மேலே வந்து நீங்கள் பாதாம், முந்திரி அந்த மாதிரி நட்ஸு போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். பட் எனக்கு அது பிடிக்காது. அதனால் நான் இந்த இளநீ இது மட்டும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காகவும் சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இப்போ அப்படியே சாப்பிட போகிறேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ம் சூப்பர். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கூலிங்காகவும் சாப்பிட்டுக்கலாம், இப்படியேவும் சாப்பிட்டுக்கலாம். பட் சூப்பராக இருக்குது. இந்த வெயில் காலத்துக்கு அருமையாக பால், அளவாக சர்க்கரை, இளநீ, அந்த தேங்காய் வந்து வாயில் கடிபடும்போது சூப்பராக இருக்குது. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye, thank you.